இந்த நாளில் உங்களை காண்பதும் உங்களோடு இருப்பதும் சந்தோஷம். உங்கள் எல்லாருக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். உங்கள் எல்லாரையும் காண்பதும் உங்களோடு இருப்பதும் ஒரு சந்தோஷம். இன்னைக்கு காலையில் நம்ம தியானிக்க போகிறது மேன்மை அடைய பண்ணும் அபிஷேகம். சொல்லுங்க சொல்லுங்க, மேன்மையாக வைக்கும் அபிஷேகம். நல்ல கையை இப்படி பிடிங்க. கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார். ஒரு தடவை கூட சொல்லுங்க. இந்த டேப்லெட்டு காலையில் ஒரு நேரம் வெறும் வயிற்றில் சாப்பிடணும். இந்த டேப்லெட்டு மத்தியானம் ஒரு நேரம் லஞ்சுக்கு பிறகு சாப்பிடணும். இந்த டேப்லெட்டு தூங்குறதுக்கு முன்னே ஆஃப்டர் ஸ்டொமக், பிஃபோர் ஸ்டொமக் இல்லை, ஃபுல் ஸ்டொமக்கில் சாப்பிடணும். நீ நல்லா இருப்பேனா? சொல்லுங்க, கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார். உங்களுக்கு தெரியுமா பரிசுத்த தேவ பிள்ளைகளே, கர்த்தர் ஒருத்தனை கையில தூக்கணும்னு நினைச்சாருன்னா எவனும் தடுக்க முடியாது. அதுக்கு ஒரு அடையாளத்தை காட்டுங்க பாஸ்டர்னு நானே உங்க உள்ளம் சொல்லுது, நான் தான் அடையாளம். கர்த்தர் ஒருத்தனை மேன்மையா வைக்கணும்னு நினைச்சா எவனும் தடுக்க முடியாது. கை தட்டணும், கை தட்டணும், வாயை திறக்கணும், ஆவியில நிரம்பணும், ஆண்டவரை மகிமைப்படுத்தணும். கர்த்தர் உன்னை தொடணும்னு நினைச்சிட்டாரு. சரி, கொஞ்சம் நம்ம வசனத்தை படிக்கணும் இல்லையா? கொஞ்சம் நேரம் நம்ம உட்கார்ந்து யோசிப்போம். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் அதனுடைய மூணாவது வசனம்.
ரூபனே, நீ என் சிரேஷ்டபுத்திரன், நீ என் சத்துவமும் என் முதற் பலனுமானவன். நீ மேன்மையில் பிரதானமும் வல்லமையில் விசேஷமும்.
அத்தனை பேரும் நீ கவனிங்க, அத்தனை பேரும் கவனிக்கணும். என்ன, நீங்க தயவு செஞ்சு ஒரு ஏழு காரியத்தை எழுதிக்கிடணும். பயன்படுகிறவர்கள் பாவம் செய்யும் பொழுது, பயன்படுகிறவர்கள் பாவம் செய்யும் பொழுது, ஒன்று, ஆவிக்குரிய தைரியத்தை இழக்கிறோம். நேற்றைக்கு நான் சொன்னேன் இல்லையா, சைக்கிள் ஓட்டிட்டு நடந்த மவனும் கார் ஓட்டிட்டு நடந்த அப்பனும், அதுதான்.
பயன்படுகிறவர்கள் பாவம் செய்யும்போது எதை இழக்கிறோம்? ஆவிக்குரிய தைரியத்தை இழக்கிறோம். ரெண்டு, தேவன் நமக்காய் வைத்திருக்கிற உயரங்களை இழக்கிறோம். அப்போ பயன்படுகிறவர்கள் பாவம் செய்யும் பொழுது ஒன்று, ஆவிக்குரிய தைரியத்தை இழக்கிறோம். ரெண்டு, தேவன் நமக்காக வைத்திருக்கிற உயரங்களை இழக்கிறோம். இப்போ ராபர்ட் ரொனால்டுன்னு சொன்னா ஆண்டவர் ஒரு பெரிய உயரத்தை வச்சிருப்பாரு. இவனை இவ்வளவு தூரம் கொண்டு போகணும், எவ்வளவு அவ்வளவு தூரம் இவனை உயர்த்தணும்னு ஆண்டவர் பிளான் பண்ணி வச்சிருப்பாரு. நான் தப்பு பண்ண பண்ண உயரம் குறைஞ்சிட்டே வரும், உயரம் குறைஞ்சிட்டே வரும். பார்த்தீங்களா? கடைசியில என்ன ஆவேன் தெரியுமா? உங்களில் ஒருவன் ஆவேன். என்ன ஆவேன்? உங்களில் ஒருவன் ஆவேன். ஏன்? ஏன்? கர்த்தருடைய தப்பில்லை, கர்த்தருடைய தப்பில்லை. கர்த்தர் எனக்காக ஆயத்தம் பண்ணி வச்சது ஒரு பெரிய சிகரம். அது ஏரோப்ளைன்ல போனா கூட சுதந்திரிக்க முடியாத சிகரம். நானே என்ன கெடுத்துட்டேன். உங்களுக்கு தெரியுமா? பெலிஸ்தியர்கள் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது, அமலேக்கியர்கள் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது, மீதியானியர்கள் உங்களை ஒண்ணும் செய்ய முடியாது. நீங்களே உங்களை கெடுத்தா ஒழிய எவனும் ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு. ஏய், நம்மளை கெடுக்க நம்மளே தாராளம் போதும் என்பதை சுருக்கமா சொன்னேன். கேம்பில் சொன்னது தப்பு தான். ஏன்னா இன்னும் இதை விட பவர் ஆட்டாகும் வரப்போகுது அடுத்தது. பயன்படுகிறவர்கள் பாவம் செய்யும் என்ன நடக்குது? ஆவிக்குரிய தைரியத்தை இழக்கிறோம். ரெண்டு, தேவன் நமக்கு வைத்திருக்கிற சிகரங்களை இழக்கிறோம். மூணு, வேடிக்கையாய் மாறுகிறோம். நீங்க புரிந்து கொள்ளணும் தம்பிகளே, சகோதரர்களே, புரிந்து கொள்ளணும். ஆவிக்குரிய பிரசங்கிமார்களை விட ஆவிக்குரிய காமெடியன்ஸ் கூடிட்டு இருக்கணும். என்ன கூடிட்டு இருக்கணும்? ஆவிக்குரிய காமெடியன்ஸ் கூடிட்டு இருக்கணும். ஏன்? அவர்கள் அவனை வேடிக்கையாக்கினார்கள். நியாயாதிபதிகள் பதினாறாம் அதிகாரம் அதனுடைய பதினஞ்சுல இருந்து இருபது வரை உள்ள வசனங்களை வாசிக்கும் உங்களுக்கு தெரியும். அவர்கள் அவனை வேடிக்கையாக்கினார்கள். அபிஷேகம் உள்ளவன் அந்த அதை வேடிக்கையாக்கினார்கள். அதை போடுங்க. பயங்கரமான அபிஷேகம். பார்த்தா நடராஜ் கம்பெனிக்கு பென்சில் குச்சி போல இருப்பான். ஆனா அபிஷேகம் இறங்கிச்சுன்னா ஒரு ராஜ்யத்தின் மொத்த ராணுவமும் ஒருத்தனை பிடிக்க புறப்படும்னா அவனுக்கு அவன் பலன் புரியல்ல, அவங்களுக்கு அவன் பலன் புரிந்து விட்டது.
உங்கள்கிட்ட சொல்லியிருக்கப்படா, தப்பு தான், தப்பு தான், ஒத்துக்கிடுறேன். அவனுக்கு அவன் பலன் புரியலன்னு, நமக்கு நம்முடைய பலன் புரியலன்னு. இனி தயவு செஞ்சு இனி இந்த கூட்டம் முடிஞ்சு வெளியே போய் யானைக்கு மதம் இளவிச்சுன்னு சொல்லறது அது தப்பான வார்த்தை. யானைக்கு தன் பலன் புரிந்து விட்டது. யானைக்கு என்ன இளவல்ல? மதம் இழகல்ல. ஆனா யானைக்கு எடைக்கு எடைக்கு என்ன ஆகுது? தன் பலன் புரியுது. ஆட்கள் கொஞ்சம் பேர் வந்து அப்படி ட்ருன்னு பிடிச்சு வச்சு அடிப்பனும் இல்லையா, அந்த கொட்டை அடிக்கிற ஸ்பீடுல யானைக்கு துரே ஐ ஆம் சம்திங்னு தெரியுது. அதை அடிச்சு தூக்கி எறியுது. அப்பதான் யானை சொல்லுது ஐ ஆம் ஐ ஆம்னு, ஐயாம் ஐயாம்னு. நாம நாம புரிஞ்சாலே போதும், எந்த வல்லமையும் நிற்க முடியாது, எந்த சத்துருவும் நிற்க முடியாது, எந்த அந்தகாரமும் நிற்க முடியாது, எந்த மனுஷ வல்லமையும் நிற்க முடியாது. ரெண்டு நிமிஷம் கை தட்டணும், ரெண்டு நிமிஷம் வாய திறக்கணும். உடல் கவரப சத்தரா அந்தல் கந்தரபா ராகத்துரபல பரபலபா. நீ நீதான் அழைத்தவர் உனக்கு வைத்திருக்கிற அபிஷேகம் உனக்கு மட்டும், அந்த அழைப்பு உனக்கு மட்டும், அந்த கிருபை உங்களுக்கு மட்டும், அந்த பலன் உங்களுக்கு மட்டும். நாலு, ஆவிக்குரிய நெடுந்தூர பார்வையை இழக்கிறோம். ஆவிக்குரிய நெடுந்தூர பார்வை இழக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்காக திட்டம் போடணும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல உட்கார்ந்துட்டு நமக்கு செப்டம்பர் மாசத்துக்குள்ள திட்டமே போட முடியலன்னா என்ன இழந்துட்டோம்? ரொம்ப தூரம் பார்க்க முடியல, ரொம்ப தூரம் பார்க்க முடியல. முந்தி நம்ம அப்படி கிடையாது. முந்தி நம்ம ரொம்ப தெளிவா இருந்தோம். இங்க இருந்துட்டு பார்க்கும்போ ரொம்ப தூரத்துல நடக்க போற நமக்கு முன்னமே தெரியும். முழங்கால நிற்கும்போ சத்துரு போடுற ஐடியா தெரியும், சத்துருவின் யோசனை தெரியும், மந்திரவாதி என்ன நினைக்கிறான்னு தெரியும். இப்ப நம்ம என்ன நினைக்கிறோம்னு நமக்கு தெரியல. We just lost our spiritual eyesight. அஞ்சு, ஆண்டவர் முகத்தில் வைத்த மகிமையை இழக்கிறோம். ஆண்டவர் நம்ம முகத்தில் வச்சிருக்கிற மகிமையை இழக்கிறோம். மோசே மலையில இருந்து இறங்கி வரும்போ தெரியுது, மலையில இருந்து இறங்கி வரும்போ தெரியுது. ஆனா ஒரு வாரம் தாண்டுனா ஒரு வாரம் தாண்டினப்போ அவன் ஃபேஸ் நம்மில் ஒருவனை போல மாறிவிட்டது. ஏன்னா அடிக்கடி அங்க போயிருந்து அவருடைய பிரசன்னத்தை முகத்துல பெற்றுக்கிட்டா மரணம் வரை பிரதிபலித்து கொண்டே இருக்கலாம். தப்பு தான், உங்கள்கிட்ட சொன்ன தப்பு தான், ஒத்துக்கிடுறேன். எத்தனை பேர் மரணம் வர பிரதிபலிக்கணும்னு விரும்புறீங்க? எத்தனை பேர் மரணம் வர பிரதிபலிக்கணும்னு விரும்புறீங்க? கைதட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஹல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, பயன்படுகிறவர்கள் பாவம் செய்யும் பொழுது ஒவ்வொன்னா சொல்லுங்க. ஒன்னு, ஆவிக்குரிய தைரியத்தை இழக்கிறோம். ரெண்டு, தேவன் நமக்காக வைத்திருக்கிற ஆவிக்குரிய உயரங்களை இழக்கிறோம். மூணு, உலகத்தின் பார்வையில வேடிக்கையா மாறோம்னு நினைச்சு பாருங்க, என்ன ஆயிட்டோம். இப்போ ஆவிக்குரியவர்கள்னு சொன்னா ஜஸ்ட் ஒரு காமெடி. ஒரு தடவை ஒருத்தன் ஒரு யானைக்கு மேல உட்காந்துட்டு அந்த பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கிற பிரசங்கியார போய் தூக்குன்னு யானைகிட்ட சொன்னானா. யானை அப்படி தும்பு கையை சுருட்டி தூக்கும் இல்லையா, தும்பு கையை இப்படி தூக்கிச்சான். உடனே இந்த பிரசங்கியார் சொன்னாராம், இயேசுவின் நாமத்துல அப்படி நில்லுன்னு, இயேசுவின் நாமத்துல அப்படி நில்லுன்னு. ஒன் ஹவர் ஆச்சு அப்படி நிக்கு, ரெண்டு ஹவர் ஆச்சு அப்படி நிக்கு. அப்புறம் பாகன் சாடி இறங்கி அவர்கிட்ட மன்னிப்பு கேட்டப்புறம் அவர் சொன்னாராம், சரி பாவம் பிழைச்சு போ, தாத்து போடுன்னு. அப்படி ஒரு சந்ததி நமக்கு முன்ன இருந்திருக்கு. அந்த சந்ததிக்கு சந்ததி ஜோக்கராச்சுன்னு சொன்ன நம்ப முடியுமா? ஏ விடமாட்டேன், திருப்பி பிடிக்க போறேன், திருப்பி பிடிக்க போறேன், திருப்பி பிடிக்க போறேன், திருப்பி பிடிக்க போறேன். அடுத்த தடவை வியாதியை பார்த்து போன்னு சொல்லும் போ போவோம். அடுத்த தடவை அசுத்த ஆவியை பார்த்து ஓடுன்னு சொல்லும் ஓடும். நான் பார்க்கிறேன் என்ன, அங்க அங்க அக்கினி வந்து விழுது. இது வேடிக்கை பார்க்கிற நிமிடம் அல்ல. இப்போ உங்களுக்கு பெந்தகோஸ்து நாள்ல என்ன நடந்திருக்கும்னு யூகிக்க முடியுது இல்லையா? ஒன்னு கை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க.
Glory, hallelujah. Thank you, Jesus.
நல்ல ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. எனக்கு பயங்கர கான்பிடன்ட் ஆகும். எனக்கு பயங்கர கான்பிடன்ட். என்ன கான்பிடன்ட் தெரியுமா? என்னை அழைத்தவர் உங்களை தொடக்கு ஒரு நிமிஷம் கூட ஆகாது. என்ன அழைத்தவர் உங்களை தொடக்கு ஒரு செகண்ட் கூட ஆகாது. கை தட்டி கண்ணை மூடி இருக்கிற இடத்துல அதே அபிஷேகம், அதே அபிஷேகம்.
சரி, ஒன்று, ஆவிக்குரிய தைரியத்தை இழக்கிறோம். ரெண்டு, தேவன் நமக்காக வைத்திருக்கிற உயரங்களை இழக்கிறோம். மூணு, ஆவிக்குரிய வேடிக்கையாய் மாறுகிறோம். நீங்க யாரையும் ஒன்றும் சொல்லக்கூடாதுன்னு, நீங்க யாரையும் ஒன்றும் சொல்லக்கூடாது. ஏன்னா ஆவிக்குரிய உலகத்துல வேடிக்கை காட்டுறவங்க பெருகிட்டாங்க. நம்ம நம்ம டியூட்டியை பார்த்துட்டே இருக்கணும். உங்களை அழைச்சதும், உங்களுக்கு சாப்பாடு தந்ததும், உங்களுக்கு உடுக்க துணி தந்ததும், உங்களை வச்சிருக்கதும் யாரு? அவரு. அவரை மட்டும் பார்த்து பரம அழைப்பின் பந்தய பொருளுக்காக இலக்கை நோக்கி ஓடுகிறேன். ஆனா நம்ம கடமை, பயன்படுகிறவர்கள் பாவத்துல விழக்கூடாது. ஏன்னா விழுந்தா என்ன ஆகும்? வேடிக்கையாய் மாறுவோம். அதாவது அந்த அளவுல போகாம சிம்சோனை தூக்கக்கு கர்த்தர் என்னெல்லாம் வழி பார்த்தார் இல்லையா? சொல்லுங்க, நான் இவே சரியாவதையா நான் பேசல. நான் என்னை அழித்தால் ஒழிய எவனும் என்னை அழிக்க முடியாது. நமக்கு எதிராளி யார் தான்? நம்ம தான். நமக்கு எதிராளி நம்ம தான். சிம்சோனை யார் கொன்றது? யார் கொன்றது? அவன்தான். யார் கொன்றது? அவன்தான். நீங்க ஒப்பு கொடுத்தால் ஒழிய உங்களை எவரும் தொட முடியாது. ஆனா தப்பு செஞ்சீங்கன்னா கர்த்தர் நம்மளை விட வேண்டிய நிலைமை வரும். அதுவரை போகக்கூடாது. இந்த பகல் எல்லாரையும் தூக்கி எடுக்கிறார். கைதட்டி ஆண்டவரை உயர்த்துங்க. அப்போ சரி, ஒண்ணு கவனிங்க. ஒண்ணு, ஆவிக்குரிய தைரியத்தை இழக்கிறோம். ரெண்டு, உயரங்களை இழக்கிறோம். மூணு, ஆவிக்குரிய வேடிக்கையாய் மாறுகிறோம். நாலு, ஆவிக்குரிய பார்வை இழக்கிறோம். அஞ்சு, முக தேவன் தந்த முகப்பிரகாசத்தை இழக்கிறோம். ஆறு, மற்றவர்களை பாவியாக்குகிறோம்.
மற்றவர்களை பாவியாக்குறோம். இப்போ இந்த பட்சேபாளுக்கு உண்மையான புருஷனுக்கு பேர் என்ன? உரியா. தண்ணி அடிக்கிற ஆளு கிடையாது. உரியாவை வெறிக்க பண்ணது யாரு? யாரு? அதாவது எனக்கு எல்லா நேரமும் தோணுற ஒரு உணர்வு என்ன தெரியுமா? என்னால ஒரு ஆளை பரலோகத்துக்கு கொண்டு போக முடியலன்னா கூட என் நிமித்தம் இன்னொரு ஆள் பாதாளத்துக்கு போகக்கூடாது இல்லையா? அது என்னால முடியலன்னா கூட இது சரி. கர்த்தர் நல்லவர். ஏழு, ஆண்டவர் வைத்திருக்கிற புதிய தரிசனங்களை இழக்கிறோம். இனி பயன்படுகிறவர்கள் பாவம் செய்யும் பொழுது, பயன்படுகிறவர்கள் பாவம் செய்யும் பொழுது. சில நேரம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா, நான் ஏன் மேன்மை அடைய முடியல? நம்ம ஜெபத்துல குறைவுள்ளவர்கள் அல்ல, நம்ம ஆராதனையில குறைவுள்ளவர்கள் அல்ல, நம்ம எல்லாத்துலேயும் அட்வான்ஸாக தான் இருக்கிறோம். ஆனால் மேன்மை அடைய மேன்மை அடைய முடியல. ஏன் மேன்மை அடைய முடியல? அங்க பாருங்க, அந்த நாலாவது வசனத்தை போடுங்க. நீ மேன்மை அடைய மாட்டாய். தலைகீழா நின்னாலும் நீ என்ன செய்ய மாட்ட? சொல்லுங்க, கர்த்தர் என்னை மேன்மையாக வைப்பார். மேன்மையடைய பண்ணுகிற அபிஷேகம். சரி, ஏன் மேன்மை அடைய முடியல? அதுக்கு ஒரு ஏழு காரியங்களை சொல்லட்டா. ஒன்று, not able to understand the value of relationship. உறவுகளின் மதிப்பை புரிந்து கொள்ள முடியல. உறவுகளின் மதிப்பு. தாய் அப்படின்னு சொன்ன ஒரு மதிப்பு இருக்கு இல்லையா? அவன் யாரோட சயனித்தான்? அவனுக்கு ஒரு விதத்துல மதர். அந்த வசனத்தை போடுங்க, ஆதியாகமம் முப்பத்தஞ்சாம் அதிகாரத்துல இருபத்தி ரெண்டு போட்டாச்சா? பாத்தீங்களா? ஒரு விதத்துல யாரு? தாய். அதாவது ஆவிக்குரியவர்கள் பாவத்தில் விழும்ப என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. ஒன்று, they are not able to understand the value of relationship. உறவுகளுக்குன்னு சொல்லி ஒரு மரியாதை உண்டு, போதகருக்குன்னு சொல்லி ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டு, விசுவாசிக்குன்னு சொல்லி ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டு, தகப்பனுக்குன்னு சொல்லி ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டு, தாய்க்குன்னு சொல்லி ஒரு மதிப்பும் மரியாதையும் உண்டு. எல்லா உறவுகளுக்குன்னு சொல்லி ஒரு வேல்யூ இருக்கு, ஒரு ரெஸ்பெக்ட் இருக்கு. இவ அதை புரிந்து கொள்ள முடியாத நிலை. பாவத்தில் விழும்போ உண்மையில அதுதான் நடக்குது. என்ன செய்ய முடியாத நிலை? உறவுகளை புரிந்து கொள்ள முடியாத நிலை. இது யாருக்கு சாதாரணமாக நடக்கும் தெரியுமா? இந்த தண்ணி அடிக்கிற ஆட்கள், கஞ்சா அடிக்கிற ஆட்களுக்கு தான் இது. சரி, நம்ம உட்கார்ந்து பேசுவோம்னு நடக்கும். ஏன்னா அவங்க புத்தி மயக்கப்பட்டு விட்டது. அப்படின்னா நம்மளை சத்துரு ஏதாவது செய்யணும்னு நினைச்சா முதல்ல நம்ம புத்தி என்ன செய்வான்? மயக்குவான். ஆனா கர்த்தர் தெளிந்தாவி, தெளிந்தாவி, கைதட்டி தெளிந்தாவி. ரெண்டு ரெண்டு ஒரு நிமிட சந்தோஷத்துக்காக மொத்த வாழ்க்கையும் இழத்தல். Losing entire life for one minute enjoyment. ஒரு சிகரெட்டினால எவ்வளவு நேரம் சந்தோஷம் கிடைக்கும்? வலித்து விட்டு மனம் திரும்பினவர்கள் இருக்கலாம். இப்ப பார்க்க தூதர்களை போல இருக்கு. சாப்பாடு கொடுக்கிற இடத்துல போய் பார்க்கணும். சரி, விடுவோம், விட்டு தள்ளுவோம். மூணு, அன்ஸ்டேபிள் இன் டிசிஷன். டிசிஷன் தீர்மானத்தில் நிலை நிற்க முடியாத நிலை. அங்க பாத்தீங்களா, தண்ணீர் போல அதை போடுங்க. தண்ணீரை போல தளம்பினவன் என்ன not able to decide. என்ன செய்ய முடியல? ஒரு ஆயிரம் தடவை தீர்மானம் பண்ணியாச்சு, ஆனா என்ன செய்ய முடியல? செயல்பட முடியல. நீங்க ஒண்ணும் நினைக்க மாட்டீங்கன்னா இந்த தளம்புதலுக்கு நாம் இன்னொரு தமிழ் வார்த்தை சொல்லித்தரலாம். ஒண்ணும் நினைக்க மாட்டேன் இல்லையா? இந்த தளம்புதலுக்கு பைபிள்ல இன்னொரு இடத்துல சரியான வார்த்தை போட்டுரு, நீங்க ஒண்ணும் நினைக்கப்படாது. நியாயாதிபதிகள் ஒன்பது நாலு.
அந்த கீழே பாருங்க, போக்கிரி. தேவ பிள்ளைன்னா டச்சு பூரா யார்கிட்ட இருக்கணும்? தேவ பிள்ளைகளுக்கு தொடர்பெல்லாம் யார் கூட இருக்கணும்? அங்க ஒரு வார்த்தை போட்டிருக்கு, your honour please understand and underline. எவ்வளவு தாந்து போயிட்டோம் இல்லையா? யாக்கோபு ஸ்டாண்டர்டா பையன் இல்லையா, அதனால தளம்புனவனேன்னு சொன்னாரு. யாக்கோபு அன்னை தமிழ்ல சொல்லியிருந்தா போக்கிரின்னு சொல்லி இருக்கணும். நல்ல மனுஷன். அதாவது டேக்கிங் சீரியஸ் திங்ஸ் லைட்லி, அதை என்ன சொல்லுவாங்க?
கடினமான காரியங்களை
ஆ, கடினமான இல்லை, சீரியஸ்,
முக்கியமாக ஆபத்தான
ஆபத்தான இல்லை. இப்ப தரிசனத்தை நான் சீரியஸா எடுக்கணும்.
முக்கியமாய் கருத வேண்டியவை, பிரதானமாய் கருத
ஆ, பிரதானமாய் கருத வேண்டிய காரியங்களை லகுவாய் எண்ணுதல்.
கருத வேண்டியவை.
அழைப்பெல்லாம் பிரதானமாய் கருத வேண்டியது, ஜபம் எல்லாம் பிரதானமாக கருத வேண்டியது, பரிசுத்தம் எல்லாம் பிரதானமாய் கருத வேண்டியது, அபிஷேகம் எல்லாம் பிரதானமாய் கருத வேண்டியது, ஆராதனை எல்லாம் பிரதானமாய் கருத வேண்டியது, கிருபை வரங்களை எல்லாம் பிரதானமாய் கருத வேண்டியது, எல்லாவற்றுக்கும் பிரதானமாக கருத வேண்டியது கர்த்தரை. ஆனா இதெல்லாம் லைட்டா எடுத்தல். ஆ, கர்த்தர் தானே, அழைப்பு தானே. கண்களை மூடுவோமா? ஆ, மூணு பாயிண்ட் அடுத்த கேம்புக்கு இதெல்லாம் ஏற்கனவே சொன்ன ஒரு உப்பளத்துக்குள்ள வெள்ளம் பாயுதுன்னு. என் உடன் பிறந்த சகோதரர்கள் அவங்கள கெஞ்சி கேட்கிறேன், ஏன் நமக்கு ஆண்டவர் வச்ச மேன்மை வரலன்னு இப்ப புரியுதா? நீங்க ஆவியில நிரம்பி இதுல கிடக்கிற மொத்த சேர அடிச்சு உடைச்சாலும் ஏன் நீ மேன்மை அடைய மாட்டாய்? ஒரே ஒரு காரியம் ஏன் தெரியுமா? பல ஆண்டுகளுக்கு முன்பு நீ செய்த ஒரு தப்ப தொடர்ந்து கொண்டே இருக்கிறாய். இதுவரை அறிக்கையிட்டு விட்டு விடல. எழும்பி நிப்போமா?
அத்தனை பேரும் ஜெபிக்கணும். என்ன நான் ரொம்ப உங்களை ஒன்றும் சொல்ல மாட்டேன். ரெண்டு நிமிஷம் அத்தனை பேரு, புரியுது இல்லையா? ரெண்டு நிமிஷம் அத்தனை பேரும் ஜெபிக்கணும். என்ன ஆவியானவரால் மட்டும்தான் மேன்மையடைய பண்ண முடியும். ஏதாவது தடை இருக்குன்னா இப்ப கண்ணை மூடி ஜெபியுங்க, இப்ப கண்ணை மூடி ஜெபியுங்க. சத்தம் கேட்கப்படாது. என்ன கண்ணீர் விடுகிற சத்தம் கேட்டாலும் பரவாயில்லை, வாயை திறந்து ஒரு நிமிஷம் ஆவியில போராடுங்க, தெய்வத்தோடு ஒரு நிமிஷம் போராடுங்க, நல்லா ஜெபிங்க. கர்த்தர் தந்த பெரிய திட்டம் உங்க கையில இருக்கு, பெரிய அழைப்பு உங்க மேல இருக்கு, பெரிய அபிஷேகம் உங்க மேல இருக்கு. ஆனால் மேன்மை அடைய முடியல. ஏன்னா ஏதோ ஒரு நுகத்தடி, ஏதோ ஒரு நுகத்தடி அது இப்ப உடைந்து கொண்டிருக்கிறது. என்னை தருகிறேன், தருகிறேன், உம் கரத்தில் என்னை படைக்கிறேன்.
என்னை படைக்கிறேன், படைக்கிறேன், உம் பாதத்தில் என்னை தருகிறேன், தருகிறேன், உம் கரத்தில் என்னை படைக்கிறேன், படைக்கிறேன், உம் பாதத்தில் உருவாக்கும்.
அத்தனை பேரும் சொல்லணும்.